திமுகவில் வெடிக்கும் மிகப்பெரிய பூகம்பம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பின்பாக சில முக்கியமான அரசியல் ரீதியான நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு ஜூலை பத்தாம் தேதி நடக்கிறது. இதற்கான வாக்கு எண்ணிக்கை ஜூலை பதினொன்றாம் தேதி நடைபெறுகிறது. இந்த நிலையில் தேர்தல் முடிந்தும், அதாவது இரண்டு வாரங்கள் கழித்து முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் முதல்வர் ஸ்டாலின் இந்த முறை வெளிநாட்டு பயணத்தில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சிலிருந்து பத்து நாட்கள் வரைக்கும் இருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அரசு தகவலின்படி முழுக்க முழுக்க முதலீட்டை ஈர்க்கும் விதமாகவே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு செல்ல உள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதற்கு முன்னதாக தமிழ்நாட்டில் பல மாற்றங்களை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேற்கொள்வதாகவும் தமிழ்நாடு அரசியலையே உலுக்கப் போகும் சில முக்கியமான மாற்றங்களை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் இரண்டு வாரங்களில் வெளிநாடு செல்லும் நிலையில் மேற்கொள்ள உள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அப்படி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எந்த மாதிரியான விஷயத்தை மாற்ற போறாரு, அப்படி என்னதான் அரசியலில் வந்து புதிய மாற்றத்தை கொண்டு வர போறாரு என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கு. இரண்டு முக்கியமான விஷயத்தில் அதில் ஒன்று, அமைச்சர்கள் மாற்றப்பட உள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. சீனியர்களுக்கு பலர் வந்து அம அமலாக்கத்துறையிடம் வந்து சிக்கியிருக்காங்க, வருமான வரித்துறை சிக்கியிருக்காங்க. ஸோ இந்த விசாரணையில் இருக்கக்கூடிய இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முக்கிய ஆப்பு வைப்பதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே மொத்தமாக ஆட்டத்தை கலைத்து விடும் திட்டத்தில் இருக்கிறதாக சொல்றாங்க. முக்கியமான சிலர் மட்டும் முக்கியமான சிலர் மாற்றம் உறுதியாகிவிட்டது, துறைகள் மாற்றமும் உறுதியாகிவிட்டது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் மனதில் வைத்து சில வாரங்களில் தமிழ்நாடு அரசியலுக்கு மாபெரும் மாற்றங்கள் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருது. முக்கியமாக அமைச்சரவையில் பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும் என்றும் திமுக வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீனியர்களாக இருக்கக்கூடிய பத்து அமைச்சர்கள் தான் டெல்லி டார்கெட் செஞ்சு செஞ்சிருக்காங்க. இப்படி தான் செந்தில் பாலாஜியை டார்கெட் செஞ்சாங்க. அதே மாதிரி இன்னும் பல பேர் இருக்காங்க. ஏவா வேலுவும் டார்கெட் பண்ணாங்க, இன்னும் பொன்முடியும் டார்கெட் பண்ணாங்க. இந்த மாதிரி முக்கியமாக பத்து பேரை வந்து டெல்லியில் வந்து செலக்ட் பண்ணி இவங்களை வந்து ரைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டைமு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் தற்பொழுது அடுத்து துணை முதல்வராக யார் திமுகவை வழிநடத்துவாங்க அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாம் தாண்டி அடுத்ததாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து பதிமூணாம் தேதி ரிசல்ட் வரப்போகிறது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை தாண்டி அடுத்த இரண்டு வாரங்களுக்குள்ள முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த அமைச்சரவையில் மாற்றம், அதே மாதிரி துணை முதலமைச்சர் யார் இருக்க போகிறாங்க அப்படின்றத எல்லா விஷயத்தையுமே தற்பொழுது தீவிரமாக இதனை தொடர்ந்து இந்த முக்கிய மாற்றத்தால் கண்டிப்பாக திமுகவில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அரசியல் வட்டாரத்தில் சொல்கிறாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான முடிவுகளை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுக்க போகிறாரு. அதே மாதிரி டெல்லியிலிருந்து அந்த பத்து அமைச்சர்களை தூக்குவதற்கு திட்டம் போட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் தான் செந்தில் பாலாஜி அவர்கள் சிக்கிட்டாரு. இன்னும் இருக்கக்கூடிய மிச்ச அமைச்சர்களை கண்டிப்பாக அமலாக்கத்துறை விட போகிறதில்லை. ஏன்னா இந்த டைமும் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகிட்டார். கண்டிப்பாக அடுத்த கட்ட டார்கெட்டில் இவங்களெல்லாம் வந்து தூக்குறது தான் அடுத்த கட்ட ஒரு முடிவாக இருக்க போகுது மக்களே. ஸோ தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை திமுக அரசியலில் வந்து ஏற்படுத்த போகிறாரு. அதே மாதிரி யார் யாருக்கு மிகப்பெரிய ஒரு அடி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.